கம்மஞ்சோறு செய்கிறதுக்கு கம்பை ஒரு கிளாஸ் எடுத்து நல்லா ரா நைட்டில் போட்டு ஊற வச்சிட்ருக்கேன். அதை வந்து ஊறின கம்பை வந்து ஒரு துணி, காட்டன் துணி மேலே போட்டு பரப்பி அந்த ஈரப்பதம் இழுக்கிறதுக்கோசரம் போட்டிருக்கலாம். பாருங்கள், இப்போ ஈரப்பதம்லாம் இழுத்துட்டு இவ்வளோ இருந்தால் போதும், இழுத்துருச்சு நல்லா. இப்போ நம்ம அதை என்ன செஞ்சிட்டோம், ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரவை பதத்துக்கு, ரவை பதத்தில் இருந்தால் சரியாக இருக்கும். ஒரு கிளாஸ் கம்புக்கு மூணு கிளாஸ் தண்ணி, மூணு கிளாஸ் தண்ணி வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு அரை கிளாஸ் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்குது. கரைச்சி வச்ச கம்பை வந்து ஊற்றிடலாம். கம்புக்கு தேவையான உப்பு போட்டுட்டு கலாரிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிரும். கலாரி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுருங்க. நாலு விசில் வரட்டும். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கெட்டியாகிட்டுருக்கு. நம்ம கரண்டியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், கம்மஞ்சோறு. பாருங்கள், கம்மஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயில் காலத்துக்கு நல்லா குளிர்ச்சியாக ஹெல்த்தாக சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கும் இப்போயே பழகிருங்க. அப்புறம் பெரியவங்களாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இது மேலே வந்து நான் பருப்பும் அவரை வீட்டு அவரைக்காய் குழம்பு வச்சு கெட்டியாக வச்சுருக்கிறேன். குழம்பு சா சாப்பிட்லாம், சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. இது மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு.